ஏன்னா சமுதாயத்தில் அதை தாண்டி வேற வாய்ப்பு இல்லை சார். நீங்க யூடியூப் ஆரம்பிங்க, எல்லாம் அல்காரிதம், எல்லாம் அல்காரிதம். யூடியூப் நீங்க மூணு டைம் இப்படி ஸ்க்ரோல் பண்ணிட்டீங்கன்னா அல்காரிதம் பிக் பண்ணிக்கும். என்ன பாக்குறீங்களோ அந்த வீடியோ மட்டும்தான் உங்களுக்கு திரும்ப வரும். புதுசா எந்த வீடியோ உங்களுக்கு வராது. அரசியலா உங்களுக்கு ஒரு கட்சி பிடிக்கும், ஒரு தலைவர் பிடிக்கும், அவர் ஒரு நாலு டைம் வீடியோ கேட்டுட்டீங்கன்னா அவரை தவிர அவங்கள தவிர எந்த ஒரு புது வீடியோ உங்க ஃபீல்ட்ல எட்டியே பார்க்காது. இல்ல நான் கிரிக்கெட் பார்ப்பேன், இல்ல நான் சினிமால பார்ப்பேன், இந்த சிங்கரை பார்ப்பேன். நீங்களே பாருங்க, உங்களால இன்னைக்கு social media design in such way புது இன்ஃபர்மேஷன் உங்க செல்போன்ல உங்க கண் முன்னாடி நிறுத்த முடியாது. ஃபேஸ்புக் அவங்களுடைய ஆனுவல் ரிப்போர்ட்டை பாருங்க, நாஸ்டாக்கு அவங்க சப்மிட் பண்ற ஆனுவல் ரிப்போர்ட் எடுத்து பாருங்க. ஒரு ஃபேஸ்புக்கினுடைய நம்முடைய டேட்டால எவ்வளவு பணம் அவன் சம்பாதிக்கிறான், பேர் அக்கௌண்ட் எவ்வளவு பணம் ஆவரேஜா சம்பாதிக்கிறான், எந்த அளவுக்கு ஃபேஸ்புக் போறாங்கன்னா நீங்க ஸ்க்ரோல் பண்ண ஸ்பீடு என்ன, ஒரு போஸ்ட்டை கிளிக் பண்ணி எவ்வளவு நேரம் பாக்குறீங்க, எந்த ஆங்கிள் ஸ்க்ரோல் பண்றீங்க, அது அல்காரிதமுக்குள்ள ஒரு வேல்யூவா எடுத்து அந்த ஃபீட் உங்களுக்கு நுழைக்கிறான். இன்ஸ்டாகிராம் இதே தான். அப்படி இருக்கும் பொழுது ஒரு புதிய விஷயம் ஒரு மனிதனுக்கு எப்படி வருதுங்க? ஏன் நம்ம சொசைட்டி இன்னும் போலரைஸ் ஆகுது? ஏன் நமக்குள்ள சண்டைகள் இன்னும் பெருசாகுது? நான் நம்புகின்ற விஷயத்தை மட்டுமே நான் பார்க்கிறேன், நான் நம்பாத விஷயங்களை நான் பார்க்கறதே கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது ஒரு விஷயத்தை நம்புறவன் இன்னும் ஆழமா நம்புறான், ஒரு விஷயத்தை நம்பாதவங்க இன்னும் ஆழமா நம்பாம இருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது நடுநிலையாளர்கள் சமுதாயத்திலே குறைந்து கொண்டிருக்கிறார்கள். The so called people in the middle அவங்க குறைஞ்சிக்கிட்டே இருக்காங்க. Because society is getting polarized. எல்லா விஷயத்திலையும் சண்டை. அதற்காகத்தான் என்னுடைய தாழ்மையான கருத்து, ஆன்மீகத்தை நம்ம கொண்டு வரணும். ஏன்னா உங்களுக்கு டெக்னாலஜி உங்களை கட்டி போட்டு வச்சிருக்கு, சோசியல் மீடியா கட்டி போட்டு வச்சிருக்கு. புதுசாக எந்த விஷயத்தையும் உங்களால பார்க்க முடியாது. Because all the feed is algorithm driven. அப்ப புதிய விஷயங்கள் எப்ப பார்ப்பீங்க? சோகால் நியூட்ரலிட்டி எப்ப நமக்கு வரும்? அதனால் நம்முடைய இடத்துல factory, work space, personal space ஏதாவது இருந்தாலும் ஒரு ஸ்பிரிச்சுவல் ஆங்கிள் நீங்க கொண்டு வரும் பொழுது நிச்சயமாக அதன் மூலமாக ஒரு இன்டெகிரிட்டி, ஒரு செல்ஃப் என்லைட்டன்மெண்ட் நம்முடைய தலைமை பண்புக்கு உறுதியாக வரும் என்று நான் நம்புகின்றேன்.